Karthigai Deepam சீரியலே இப்போ ஒரு எக்ஸலண்ட்டான promo வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ரம்யா வந்து மணமேடையில் இருக்கிறத பார்த்துட்றாங்க நம்ம மைதிலியும் மீனாட்சியும். ஏய், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ என்னை கை நீட்டி அடிச்சியே, அது எல்லாம் ரம்யா வந்து அடிச்சிருக்கா, ஆனால் தீபா தான் அடிச்சிருக்கான்னு தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு எங்களுக்கே நம்பிக்கை துரோகம் சரியான்னு சொல்லி ரம்யா வந்து கண்ணா அப்படின்னான்னு கேள்வி கேட்குறாங்க. அக்கா என்னக்கா சொல்கிறீங்க, நான் உங்களை எப்போக்கா அடித்தேன்? நீ அடித்தேன்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நீ எங்கே இருக்க வேண்டியவ, இவளோட ஆக்டிவிட்டீஸே சரியில்லைன்னு சொல்லி தான் நானும் மைதிலியும் வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி எல்லாட்டையும் வந்து சபையில் வந்து அடி வாங்கின விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அச்சச்சோ, ஏன் மருமகளையே வந்து அடிச்சிருக்காளா இவ? அபிராமி அம்மா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருந்தப்ப நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கிஃப்ட் வாங்கணும்னு சொன்னீங்க அத்தை, யாரோ ரெண்டு பேர் வந்திருந்தாங்கன்னு அவங்கள கூப்பிடலான்னு போனப்ப இவ வந்து கடுப்பாய் வந்து கையை விடு, எனக்கெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை தேவையில்லைன்னு சொன்னான். அப்பயே எனக்கு சந்தேகம் வந்துச்சு இவளோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன ஆச்சு, உன் மூஞ்சியெல்லாம் வந்து வேர்த்திருக்கேன், தலை எல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டேன்னு ஃபேஸில் கை வைக்கலான்னு வந்தேனா அப்போன்னு பார்த்து என்ன இவ கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிச்சிட்டா. இதை நினச்சி நம்பி நான் துடிச்சு போயிட்டேன். எப்படா அது தீபா வந்து இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டாளேன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தா இது ரம்யாவாக இருந்திருக்கா. அப்போ கூட இவ இவ்வளோ உயரமாலாம் இல்லையே, அப்போனா இவ்வளோ போல் வேற யாரோ தான் வந்து மாஸ்க் போட்டு சுற்றிக்கிட்டு இருந்தா இருக்காங்க. ஆமாம் நானும் பார்த்தேன், முதல்ல வந்து ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லும்போது இப்படி எல்லாமா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. உனக்கு நான் என்னடி பாவம் பண்ண, நீ ஏண்டி என் வாழ்க்கையில் வந்து தொந்தரவு மேலே தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்க, இவள்கிட்டலாம் நியாயம் கேட்டால் சரி வராது, நம்ம இப்பயே அதிகாரிக்கு ஃபோன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சரவணனுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க நம்ம மைத்திலியும் மீனாட்சியும். வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே அபிராமி வந்து உன்னெல்லாம் இங்கேருந்து பத்திரமா அதெல்லாம் அமுச்சு வைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப விஸ்வநாத் வந்து வந்துடுறாங்க. ஏம்மா உனக்கு இது மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, உனக்குன்னு நல்ல வாழ்க்கையை தானே அமைச்சு கொடுக்கலான் இருந்தோம். அப்பா நீங்கள் தப்பிச்சிருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக வந்து நான் யாருக்காகவும் வந்து கார்த்தியை வந்து விட்டே கொடுக்க மாட்டேன். எனக்கு என்ன நடந்தாலும் சரி, கார்த்தி கையால் நான் தாலி வாங்கினதுக்கப்புறம் தான் நான் இங்கேருந்து போக முடியும், அது வரைக்கும் நான் இங்கேருந்து போகவே மாட்டேன், யார் சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அதிகாரிக்கு ஃபோன் பண்ணுறதை விட்டால் வேறு வழியே இல்லைங்கிற மாதிரி தான் எல்லோரும் முடிவு எடுக்கிறாங்க. கார்த்தி ஒரு பக்கம் வந்து மண்டபத்துக்கு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அபிராமி அம்மா வந்து கடுப்பாகிறாங்க. என் வீட்டில் இருந்துக்கிட்டு எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொடுக்குற அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மா வந்து அப்படியே ரம்யா வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு தான் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டா அப்படின்னு ரம்யா வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது, நிறுத்துமா, உன் பக்கம் என்னமோ நியாயம் இருக்கிற மாதிரி இந்த வந்து பேசிக்கிட்டே இருக்க, நாங்கள் எதுவும் கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு பார்த்தா என்ன ஓவராதான் பண்ணுறியா? நான் சம்மந்தி இப்போ இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தர்மலிங்கமும் ஜானகியம்மாவும் பேசுகிறாங்க. நான் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் நமக்கு தெரிஞ்சதை வந்து காலையில் வந்து ஜோசியர் வந்து சொன்னதாங்க. அப்படியே வந்து அவகிட்ட போய் சொன்னேன்னா உங்கள் பொண்ணு கழுத்தில் தாலி ஏறுறதை மட்டும் பாருங்கள், வேறு எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் வந்து ரம்யா வந்து கேட்டுட்டாங்க. அப்போனா இந்த கல்யாணத்தை முதல்ல நிப்பாட்டணும்னா இந்த விஷயத்த சொன்னால் ஈஸியாக வந்து நிப்பாட்டிடுவோம்ல, தர்மலிங்கம் அவசரப்பட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம ரம்யா. ஏன்னா இந்த விஷயத்த சொன்னால் மட்டும்தான் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுவாங்க. ஏன் கழுத்தில் தாலி ஏறுதோ ஏறலையோ நிச்சயம் கார்த்திகிட்டையும் தீபாக்கிட்டையும் எல்லா உண்மையும் சொல்லிடணும். சொல்லிட்டா கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணம் வந்து நடக்காத அளவு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கார்த்தி மனசில் இடம் பிடிக்கிறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அவங்க அம்மாவுக்குனா கார்த்தி ரொம்ப பிடிக்கும், கார்த்திக்கு அவங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிப்போங்கிற மாதிரி அபிராமிக்கிட்டையும் கார்த்திகிட்டையும் இன்னொரு பக்கம் தீபாக்கிட்டையும் வந்து இந்த விஷயத்த சொல்லிடலாம். இந்த கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா அபிராமியை வாக்கு பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு சொல்லலாங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். கார்த்தி வந்து மண்டபத்துக்கு வந்தோடனே என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.